டி மார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan அறிக்கை. சில்லறை வணிகத்தை அழிக்கும் நோக்கத்தில் ஒன்றிய அரசு பாஜக செயல்படுவதாக குற்றச்சாட்டு. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நடத்தும் போராட்டத்திற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தனது முழு ஆதரவை தரும் என அறிவிப்பு. சிறு வணிகர்களை பாதிக்கும் டி மார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அறிக்கை. தமிழ்நாட்டில் சிறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் டி மார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதிகரித்து வருகின்றன. இதுகுறித்து அறிக்கை ஒன்றை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு velmurugan அவர்கள் வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாட்டில் சிறு வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் டி மார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தடை விதிக்க வேண்டும். வேளாண்மையிலிருந்து உழவர்களை வெளியேற்றுவது, கடல் பகுதியிலிருந்து மீனவர்களை வெளியேற்றுவது, துணி உற்பத்தியிலிருந்து நெசவாளர்களை வெளியேற்றுவது, இதுதான் இந்த ஆட்சியாளர்களின் நோக்கமாக இருக்கிறது. இவர்களின் திட்டங்கள், பொருளியல் கொள்கைகள் ஆகிய அனைத்தும் இத்திசையிலேயே செயல்பட்டு வருகின்றன. இப்போது சில்லறை வணிகத்திலிருந்து மண்ணின் வணிகர்களை வெளியேற்றும் திட்டத்தை modi தலைமையிலான ஒன்றிய அரசு தீவிரமாக செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக GST online வர்த்தகத்தால் நாட்டின் சில்லறை வணிகம் பெருமளவில் பாதிப்படைந்துள்ளது. ஒன்றிய அரசின் தவறான பொருளாதார கொள்கையால் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் டி மார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களின் ஆதிக்கத்தால் மல்லிகை வணிகம் மட்டுமின்றி சிறு குறு நடுத்தர வணிகங்கள் வாழ்வாதாரமும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறது. அதாவது அதானி, அம்பானி, டி மார்ட் மற்றும் வெளிநாட்டு முதலாளிகளின் நம்பிக்கையை பெறுவதற்காக உள்நாட்டு சில்லறை வணிகர்களும் உழவர்களும் சிறு உற்பத்தியாளர்களும் நசுங்க வேண்டும் என்பதே ஒன்றிய அரசின் திட்டமாகும். தற்போது டி மார்ட் போன்ற கார்ப்பரேட் நிறுவனங்களின் ஆதிக்கத்தால் நகர்ப்புறங்களில் உள்ள சில்லறை விற்பனையகங்களில் உணவு, பானங்கள் மற்றும் தனிப்பட்ட பராமரிப்பு பொருட்களின் விற்பனை கடுமையாக பாதிப்படைந்துள்ளது. இதனால் உள்ளூரை சேர்ந்த சிறு குறு நடுத்தர வியாபாரிகளின் சரிவை சந்தித்து வருகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள சிறு குறு நடுத்தர வணிகர்களின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்றால் சில்லறை வணிகம் செய்ய அந்நியரை அனுமதிக்க கூடாது. ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய வேண்டும். தவறான ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியை முறியடிக்க வேண்டியது கட்டாயமாகிறது. எனவே அக்கோரிக்கைகளை முன்னிறுத்தி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு முன்னெடுத்துள்ள மாபெரும் போராட்டத்திற்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி தனது முழு ஆதரவை அளிப்பதோடு அப்போராட்டத்திற்கு துணை நிற்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.